Thaiveedu ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தமிழ் இலக்கியப் பண்பாட்டின் உப தளங்கள். எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். தமிழ் பண்பாடு என்பதை ஒரு பரந்த அர்த்தத்தில் வைத்து புரிந்து கொண்டவர் பேராசிரியர் கார்த்திகேசி சிவத்தம்பி. தமிழ் அறிஞர்களிலேயே இத்தகைய பார்வையை உடையவர்கள் வெகு சிலரே. அதிலும் ஈழத்துத் தமிழ்ச் சூழலில் இவர் ஒருவரே இத்தகைய பார்வையைக் கொண்ட அறிஞர் என்று சொல்லலாம். பண்பாட்டை எதன் அடிப்படையில் வரையறுத்துக் கொள்வது என்ற குழப்பம் சிவத்தம்பியிடம் இல்லை. பண்பாட்டின் முழுதளாவிய அணுகுமுறையை அடிப்படையாகக் கொண்டு பண்பாட்டை வரையறுத்து புரிந்து கொள்ளும் அவர் தமிழ் பண்பாட்டை வரலாற்றின் அடிப்படையில் புரிந்து கொள்கிறார். தமிழ் பண்பாடு எதன் தளத்தில் கட்டமைந்துள்ளது? மதமா இனமா என்ற வாதங்களை கடந்த ஒரு பார்வையை சிவத்தம்பி முன்வைத்தார். தமிழ் பண்பாடு என்பது தமிழர் பண்பாடு என விரித்துக் கொள்கிறார் சிவத்தம்பி. தமிழ் பண்பாடு என்பது தன்னளவில் சுருங்கிக் கொண்ட பல்வேறு அடுக்குகளை கொண்டிராத ஒற்றைத் தன்மையினை கொண்ட அமைப்பாக சிலர் புரிந்து வைத்திருக்கின்றனர். சிவத்தம்பியை பொறுத்தவரை தமிழ் பண்பாடு என்பது ஒரு மதத்துக்குரியதல்ல. மாறாக சில மதங்களை தனித்தனி குழுமம் வேறுபாடுகளை ஊடறுத்து நிற்கும் தமிழ் மொழியை பேசும் மக்களின் ஒருமைப்பாட்டினை குறிக்கும் ஓர் அடையாளமாக அதனை காண்கிறார். அதே நேரம் உலக புதுமைகளை தமிழர்கள் ஏற்றுக்கொள்வதற்கான நடைமுறைகளை சுட்டுவதாகவும் தமிழர் பண்பாடு அமைகிறது என்கிறார். மரபு சிதையாமல் புதுமையை உள்வாங்கிக் கொள்ளும் முறைமையை இது தமிழர்க்கு உணர்த்துவதாக நாம் புரிந்து கொள்ளலாம். இன்று தமிழ் பண்பாடு என்பது நமக்கு சீவாதாரமான ஒரு தொடராகியுள்ளது. பக்தி இலக்கியம் முதல் பகுத்தறிவு இலக்கியம் வரை, பரதநாட்டியம் முதல் தெருக்கூத்து வரை, கோபுரம் முதல் கொட்டகை வரை, திருத்தக்க தேவர் முதல் வீரமாமுனிவர் வரை, சாத்தனார் முதல் உமறுப்புலவர் வரை பலவற்றையும் இணைத்து ஒருமை காண்பதற்கு இத்தொடர் உதவுகிறது என்கிறார். இந்த பார்வை தமிழ் பண்பாட்டு நீட்சியை தெளிவாக முன்வைக்கிறது. அதனை ஒரு மதத்துக்குள்ளேயோ நிலத்துக்குள்ளேயோ சுருக்கும் ஒரு குறுகலான பார்வையிலிருந்து மிகவும் வேறுபட்டது இந்த பார்வை. அதாவது பண்பாடு அது ஊடாடும் ஏனைய பண்பாட்டு கூறுகளோடு ஊடாடி அதன் பன்முகத்தன்மையை விரிவுபடுத்துவதன் மூலம் அது மேலும் ஆர்வமும் அர்த்தமும் பெறும். தன் மரபு சிதையாமல் தன் சூழலில் நிகழும் புதியவற்றை உள்வாங்கி தனது வெளியை மேலும் விரிவுபடுத்திக் கொள்வதன் மூலம் அந்த பண்பாடு மேலும் உறுதியுற்று பலமடைகிறது. இதனால்தான் தமிழ் பண்பாடு தமிழ் பௌத்தம், தமிழ் முஸ்லிம், தமிழ் கத்தோலிக்கம் எனும் பண்பாடுகளின் கூறுகளையும் உள்வாங்கி ஒரு பெரும் பண்பாட்டமைப்பாக தமிழ்ப் பண்பாடு தன்னை நிறுவியிருக்கிறது. தமிழ்ப் பண்பாட்டின் இந்த உள் அடுக்குகள் அதன் பருமனுக்கும் வளர்ச்சிக்கும் பங்களிக்கின்றன. தமிழ்ப் பண்பாட்டின் வளர்ச்சியை ஐந்து வரலாற்றுக் காலகட்டமாகப் பிரித்து நோக்கி ஒவ்வொரு காலகட்டமும் எப்படி பிற பண்பாடுகளோடு ஊடாடி விரிவு பெற்றது என்பதைக் காட்டுகிறார். பிற பண்பாடுகளின் வருகையை அவற்றின் ஒருங்கிணைவை தமிழ்ப் பண்பாட்டின் அழிவாகவோ வீழ்ச்சியாகவோ சிவத்தம்பி காண்பதில்லை. அந்தப் பண்பாடுகளை அப்படி எப்படி தமிழ்ப் பண்பாடு உள்வாங்கி விரிவுபட்டது என்பதையே அவர் தெளிவாக எடுத்துரைக்கிறார். தமிழ்ப் பண்பாட்டின் வரலாற்றை பின்வருமாறு ஐந்து பெருங்காலகட்டமாக வகுத்துக் காண்கிறார் சிவத்தம்பி. ஆரம்பம் முதல் பொது ஆண்டுக்குப் பின் கிபி இருநூற்றி ஐம்பது வரை, பொது ஆண்டு இருநூற்றி ஐம்பது முதல் பொது ஆண்டு அறுநூறு வரை, பொது ஆண்டுக்குப் பின் அறுநூறு முதல் பொது ஆண்டுக்குப் பின் ஆயிரத்தி முந்நூறு வரை, பொது ஆண்டுக்குப் பின் ஆயிரத்தி முந்நூறு முதல் பொது ஆண்டுக்குப் பின் ஆயிரத்தி எண்ணூறு வரை, பொது ஆண்டுக்குப் பின் ஆயிரத்தி எண்ணூறு முதல் இன்று வரை. இதில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எவ்வாறு தமிழ் பண்பாடு ஏனைய பண்பாடுகளோடு ஏற்படும் தொடர்புகளால் தமது மரபுகளை பேணிக்கொண்டு புதிய பரிமாணங்களையும் பெற்று விரிவடைந்தது என்பதை விளக்கிச் சொல்கிறார். ஆரம்பம் முதல் பொது ஆண்டுக்குப் பின் இருநூற்றி ஐம்பது வரையான காலகட்டம் என்பது தமிழ் பண்பாட்டின் மூல பண்பாட்டு காலகட்டமாகும். இக்காலகட்டத்தில் மிகச் சுருங்கிய நிலையில் தனது பண்பாட்டை தமிழர்கள் உருவாக்கிக் கொள்ளத் தொடங்கினர். தமிழ் பண்பாட்டின் நீட்சிக்கான சாளரங்கள் அப்போது திறக்கப்படவில்லை. சங்ககாலம் என கருதப்பட்ட இக்கால பண்பாடுதான் தமிழின் தனித்துவமான சில பாரம்பரியங்கள் வளர்த்தெடுக்கப்பட்ட காலம் என சிவத்தம்பி கருதுவது. இரண்டாவது காலகட்டமான பொது ஆண்டுக்கு பின் இருநூற்றி ஐம்பது முதல் பொது ஆண்டுக்கு பின் அறுநூறு வரையான காலப்பகுதியைத்தான் தமிழ் பண்பாட்டின் களம் விரிவுபடும் காலகட்டம் என்கிறார். சமணம், பௌத்தம் என்பன தமிழ் பண்பாட்டின் உப பகுதிகளாக உள்வாங்கப்பட்ட காலகட்டமாக இதனை கருதுகிறார். இருநூற்றி ஐம்பது தொடக்கம் அறுநூறில் சமண பௌத்த மேலாண்மை காணப்படுகிறது. தமிழின் களம் விரிவடைகிறது. ஆனால் இந்த விரிவாக்கம் பௌத்தம் சமணத்தை அப்படியே பிரதிபலித்த ஒன்றன்று. பௌத்தம் சமணத்தை உள்வாங்கி தனக்கென ஒரு சிறப்புடைய தத்துவத்தை தருகிறது. திருக்குறள் வாழ்க்கை வாழப்பட வேண்டும் என்பது. அதில் வாழ்க்கை ஒரு சுமை அல்ல, அது சமூக முன்னேற்றத்துக்கான ஒரு பொறுப்பு.
என்கிறார் சிவத்தம்பி. அக்காலப்பகுதி தமிழ்ப் பண்பாடு சமணம், பௌத்தம் போன்றவற்றை நிராகரித்து ஒதுக்கவோ புறக்கணிக்கவோ இல்லை. தனது தனித்துவத்தையும் குரலையும் பேணிக்கொண்டு தமிழ் வாழ்க்கையின் ஒரு கூறாக, தமிழ்ப் பண்பாட்டின் ஒரு அம்சமாக அதனை முன்னிறுத்தியது. அது தமிழ்ப் பண்பாட்டின் இன்னொரு கட்ட வளர்ச்சியாகும். இதனால் தமிழ் பௌத்தம் என்றொரு புதிய பரிமாணம் தமிழில், தமிழ்ப் பண்பாட்டில் உருவாகி தமிழின் பரப்பெல்லையை மேலும் விரிவாக்கியது. இதனால் தமிழுக்கும் தமிழ்ப் பண்பாட்டுக்கும் எந்த இழப்பும் இல்லை என்பதை கவனத்திற்கொள்ள வேண்டும். ஆயிரத்து முன்னூறுக்குப் பின்னரான நான்காவது காலகட்டம்தான் தமிழ்ப் பண்பாட்டில் மாபெரும் விஸ்தரிப்பு ஏற்பட்ட காலமாக சிவத்தம்பி காண்கிறார். இக்காலகட்டத்தில்தான் இந்திய மற்றும் தமிழ்த் தன்மைக்கு முற்றிலும் அந்நியமான இஸ்லாம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பரவிய காலம். இந்திய வரலாற்றுப் பாடநூல்களில் இந்தியாவில் இஸ்லாம் பரவியமை தொடர்பில் மிகையான குறிப்புகளை காணப்படுவதாக ரணஜித் குஹா, ரொமிலா தாப்பர் போன்ற இந்தியாவின் தலைசிறந்த வரலாற்றாசிரியர்களே எடுத்துக் காட்டியுள்ளனர். சிவத்தம்பியும் இந்த கருத்தோடு ஒத்துப்போகிறார். ஆயிரத்து முன்னூறுக்குப் பின் ஏற்படும் மாற்றம் தமிழ்ப் பண்பாட்டின் பரிமாணத்தில் ஒரு புதிய விஸ்தரிப்பை ஏற்படுத்துகின்றது. இஸ்லாம் வட இந்தியாவில் பரவிய முறைமைக்கும் தென்னிந்தியாவில் பரவிய முறைமைக்கும் வேறுபாடுண்டு. இதனை பண்பாட்டு வரலாற்றில் காணலாம். இஸ்லாத்தின் வருகை தமிழில் ஏற்படுத்திய விரிவையும் அதனாலும் அதற்கு அடுத்து வரும் இன்னொரு முக்கிய விஸ்தரிப்பாலும் தமிழ்ப் பண்பாட்டின் வரைவிலக்கணம் விரிவடைகிறது. தமிழகத்தில் நிலை பெற்றுவிட்ட தமிழ்ப் பண்பாட்டோடு இக்காலப்பகுதியில் இஸ்லாமும் சேர்ந்து கொள்கிறது. அரபு நாட்டில் தோன்றிய மதமான இஸ்லாம் தமிழ்ப் பண்பாட்டோடும் பாரம்பரியத்தோடும் ஊடாடி தமிழ் இஸ்லாமாக புது வடிவம் பெறுகிறது. அது தமிழ்ப் பண்பாட்டின் இன்னொரு பரிமாணமாக, இன்னொரு அடுக்காக முகிழ்க்கிறது. அது தமிழ்ப் பண்பாட்டின் நீட்சியாக வடிவம் கொண்டு அதன் எல்லைகளை மேலும் விரிவுபடுத்துகிறது. சிவத்தம்பி தன் நூலில் இப்படி எழுதுகிறார்: தங்கள் மதப் பண்பாட்டுத் தேவைகளுக்கு அவர்கள் தமிழ் முஸ்லிம்கள் தமிழையே பயன்படுத்தியதன் காரணமாக தமிழ் தன் வரலாற்றில் முதல் தடவையாக இந்திய மரபுக்குப் புறத்தே, இந்தியப் பண்பாட்டு வட்டத்துக்கு அப்பாலே தோன்றிய ஒரு மதத்தின் மொழியாகிறது. இது ஒரு மிக முக்கியமான மாற்றம். அரபு அந்த மதத்தின் வேத மொழி. தமிழ் மொழி அதுகால வரை எடுத்துக் கூறியிராத சில கருத்துக்களை, கோட்பாடுகளை இப்போது எடுத்துக் கூற வேண்டியிருந்தது. இம்மதத்தின் அடிப்படைக் கோட்பாடுகள் பேசப்பட்ட பொழுது அரபுப் பதங்களே பயன்படுத்தப்பட்டன. ஆனால் இறை வணக்கத்துக்குரிய வெளிப்பாடுகள், ஆத்ம வேட்கைகள், வேண்டுதல்கள் தமிழிலேயே சொல்லப்பட வேண்டியிருந்தன.
இதன் தொடர்ச்சியாக குர்ஆன், ஹதீஸ் கிரந்தங்கள் போன்ற இஸ்லாமிய மத பிரதிகளும் இஸ்லாமிய மத சடங்குகள் குறித்த பிரதிகள் என தமிழ் பண்பாட்டு இலக்கிய பாரம்பரியத்தோடு கலந்தன. அதோடு அரபு தமிழ் என்றொரு புதிய பரிமாணமும் தமிழ் பண்பாட்டில் தோற்றம் பெற்றது. தமிழ் பண்பாட்டின் காவிய மரபில் தமிழ் முஸ்லிம் புலவர்கள் படைப்போர் மசாலா, நொண்டி மூலகம் போன்ற படைப்பிலக்கியங்களை தமிழ் பண்பாட்டுக்கு அளித்தனர். இந்த வகையில் சிவத்தம்பி குணங்குடி மஸ்தான் பாடல்களையும் சூஃபி பாடல்களையும் மிக முக்கியமானவையாக கருதுகிறார். தமிழ் பண்பாட்டின் விரிதளத்தின் ஒரு பகுதியாக சிவத்தம்பி அவற்றையும் காண்கிறார். தமிழ் பண்பாட்டு நீட்சியின் மற்றொரு முக்கியமானதொரு கட்டமாகவும் மாற்றமாகவும் சிவத்தம்பி கருதுவது மேற்கின் தொடர்பேயாகும். மேற்கு நாட்டவரின் தமிழ் நாட்டு தொடர்புகள் மூலம் அவர்களது பண்பாட்டு கூறுகள் தமிழ் பண்பாட்டோடு இணைகிறது. இது அரச அதிகாரத்தின் மூலமும் நிறுவப்பட்டதாக சிவத்தம்பி சொல்கிறார். அதன் விளைவாக கத்தோலிக்க மற்றும் கிறிஸ்தவ பண்பாடுகள் தமிழ் பண்பாட்டின் உள்மடிப்புகளாக தமிழ் பண்பாட்டின் தொடர்ச்சியாக நிலை பெற்றன. சிவத்தம்பியை பொறுத்தவரை காலனிய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி மேலை நாட்டினர் தான் தமிழ் பண்பாட்டில் மிக பெரிய மாற்றங்களை நிகழ்த்த காரணமாக இருந்தனர். அதை மிக நுணுக்கமாக அணுகி தன் நூலில் ஆராய்கிறார். மொழி, மதம், பண்பாடு என பல தளங்களில் தமிழையும் மேற்கின், குறிப்பாக ஆங்கில மொழி, ஆங்கிலேய பண்பாட்டோடும் ஒப்பிட்டு ஆராய்கிறார். பின்னர் தமிழ் பண்பாட்டின் ஒரு கூட்டுக்கலவையான பரந்த தளத்தை கூறுபடுத்தலை நோக்கி ஆரிய கருத்தியல் கொண்டு சென்றது. இந்த ஆரிய கற்பிதம் தமிழ் பண்பாட்டின் தூய்மையாக்கம் பற்றி பேசத் தொடங்கியது. சமஸ்கிருத மயமாதல் அல்லது உயர்குடியாக்கம் போன்ற கருத்தியல்கள் தமிழ் பண்பாட்டின் விரிந்த தளத்துக்கு எதிராக ஆரிய மேன்மையாளர்களால் முன்வைக்கப்பட்டவையாகும். ஆனாலும் இன்று தமிழ் பண்பாட்டு வெளியில் ஆரிய கருத்தியல் வெறும் மாயையாக புறக்கணிக்கப்படுவது சிவத்தம்பி போன்ற சிந்தனையாளர்களின் கருத்தியல் தாக்கத்தின் விளைவாகவே கொள்ளப்பட வேண்டும். தமிழ் பண்பாட்டின் தொடக்க நிலையையும் அதன் இன்றைய நிலையையும் ஒப்பிடுவதன் மூலம் அவர் இன்றைய தமிழ் பண்பாட்டின் தன்மைகளை நிறுவுகிறார். தமிழ் பண்பாட்டின் விரிவுபட்ட தன்மையை எடுத்து காட்டுகிறார். இதன் மூலம் ஒரே பண்பாட்டுக்குள் இருக்கும் பன்மைகளுக்கிடையிலான இடைவெளியை குறைப்பதே அவரது நோக்கமாகும். அதே நேரம் அவரது இந்த கருத்தே தமிழ் பண்பாட்டின் ஆழமான புரிதலுக்கும் ஏற்புக்கும் வழிகோலுகிறது. நவீன உலகில் தொடர்ந்தும் தமிழராக, நவீன வளர்ச்சிகளை உள்வாங்கிக் கொண்ட தமிழராக வாழ்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்ட பொழுது அவை எவையவை எமது அடிப்படை பண்புகள், எந்த பண்பு இல்லாவிட்டால் நாம் தமிழராக இருக்க முடியாது என்பதை அறிந்த போதுதான் நாம் நமது பாரம்பரியத்தை மீளக் கண்டுகொண்டோம். முன்னர் இலைமறைகாயாக இருந்ததை கருத்துத் தெளிவுடன் எமது வாழ்க்கை அடிப்படையாக்கிக் கொண்டோம். புதிய தேவைகள் பாரம்பரியத்தின் தடங்களைக் காட்டின. புதிய உலகோடு இணைய முற்பட்ட பொழுதுதான் பழந்தமிழின் ஜனநாயகப் பண்பு, சமரசம், உலகப் பொதுமை ஆகியவற்றை அறிந்து கொண்டோம். சிவத்தம்பியின் இந்தக் கருத்து தமிழ்ப் பண்பாடு சார்ந்து, அது குறித்த புரிதல் சார்ந்து மிக முக்கியமானதாகும். கூறுபடுத்தல், துண்டாடல், கலாச்சார அறிவுஜீவித்துவ வெளியில் பண்பாட்டு ஒருமைப்பாட்டையும் ஒருங்கிணைவையும் முன்வைக்கும் சிவத்தம்பியின் அணுகுமுறையே ஏற்புடையதாகவும் பகுத்தறிவு சார்ந்ததாகவும் உள்ளது. யாழ்ப்பாணச் சமூகத்தின் சமூகம், பண்பாடு, கருத்து நிலை குறித்த இந்த ஆய்வுக்கு நான் எப்படி உந்தப்பட்டேன் என்பதை சிவத்தம்பி சொல்கிறார். சமூக வரலாறு, சமூகவியல், மானுடவியல் ஆகிய துறைகளின் வழிச்சென்று தமிழிலக்கிய பாரம்பரியத்தை மீள் நோக்குச் செய்யும் ஓர் ஆய்வு முறையில் ஏற்பட்ட அனுபவங்களின் காரணமாக நான் இவ்விடயத்துக்கு ஈர்க்கப்பட்டுள்ளேன். தமிழ் இலக்கியத்தை புரிந்து கொள்ளும் ஒரு முயற்சியில் தமிழ்ப் பண்பாட்டு முறையும் அதன் வரலாற்று வளர்ச்சியையும் விரிவாகப் புரிந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை சிவத்தம்பி அறிந்திருந்தார். தமிழர் பண்பாடு என்ற அவரது ஆய்வு இதன் ஒரு பகுதிதான். அதன் தொடர்ச்சியாகவே யாழ்ப்பாணச் சமூகம் மீதான அவரது இந்த ஆய்வுப் பார்வை முகிழ்த்திருக்கிறது. நன்றி.